அமெரிக்கர்கள் அல்லாதவர்கள் ஓ டி பி எனப்படும் ஆப்ஷனல் பிராக்டிக்கல் ட்ரைனிங் மூலம் அங்குள்ள ஐடி உள்ளிட்ட துறைகளில் பணிபுரிவதற்காக h one B visa வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விசா அவர்கள் ஆறு ஆண்டுகள் வரை அமெரிக்காவில் தங்கி பணிபுரிய வழிவகை செய்கிறது. இந்த விசாவை பத்துக்கு ஏழு என்ற விகிதத்தில் இந்திய மாணவர்களே பயன்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு இந்திய மாணவர்கள் ஓ டி பி செயல்முறை திட்டம் மூலம் h one B விசாவுக்கு பதிவு செய்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே அண்மையில் அமெரிக்க வாழ் இந்தியரான ஸ்ரீராம் கிருஷ்ணனை அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் ஏ ஐ ஆலோசகராக நியமித்தது முதல் குடியேற்றங்கள் தொடர்பான விவாதங்கள் அமெரிக்காவில் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. குறிப்பாக h one B விசாவால் அமெரிக்கர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து h one B விசாவை நிறுத்த வேண்டுமென அமெரிக்க வலதுசாரிகள் குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த கருத்து டெஸ்லா நிறுவனர் elon musk, குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த vivek ramasamy உள்ளிட்ட பலரால் கடுமையாக எதிர்க்கப்பட்டது. இதனால் அவ்விருவரும் வலதுசாரிகளால் வசைபாடப்பட்டு வந்த நிலையில் h one B விசாவுக்கு எப்போதும் ஆதரவாகவே இருந்துள்ளேன் என அதிபர் ட்ரம்ப் கூறியது சூடுபிடித்த விவாதங்களுக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்தது. இந்நிலையில் திடீரென you turn அடித்த Elon Musk H one B விசாவிற்கு அதிக கட்டணம் வசூலிக்க வேண்டும் என கூறி அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். மஸ்கின் கருத்தை தொடர்ந்து h one B விசாவுக்கு அடுத்தபடியாக அமெரிக்கர்கள் அல்லாதவர்களுக்கு ஆப்ஷனல் பிராக்டிக்கல் ட்ரைனிங் எனப்படும் பணி ரீதியான பயிற்சி வழங்குவதற்கும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்குமா, இந்திய மாணவர்களின் அமெரிக்க கனவை நிர்மூலமாக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.